ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் 20 rupees money saving tricks and tips தான் பார்க்க போகிறோம். 20 ரூபாவை நீங்கள் இந்த மெத்தடில் சேவ் பண்ணிங்கன்னா உங்களால் 2,88,000 வரை ஈஸியாக சேவ் பண்ண முடியும். அது எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். Money saving, gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறோம், பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய விலைவாசி ஏற்றத்தில் 20 ரூபான்றது பார்த்திங்கன்னா ஒரு அரை லிட்டர் பால் கூட வாங்க முடியாத அமௌண்ட்டு தான். ஆனால் அந்த 20 ரூபாவை நம்ம ஒரு மாதம் சேமித்தா எவ்வளவு வரும் தெரியுமா? நீங்களே வந்து ஆச்சரியப்படுவீங்க. அவ்வளோ பெரிய அமௌண்ட்டு நம்மளால் சேவ் பண்ண முடியும். இந்த 20 ரூபாவை நம்ம 2,88,000 வரையாக மாற்ற முடியும். அது எப்படின்னா, நம்ம வந்து இந்த 20 ரூபாவை ஒரு மாதம் இந்த மெத்தடில் சேவ் பண்ண போகிறோம். ஒரு மாதத்துக்கு 30 நாள். அந்த 30 நாளை நம்ம ரெண்டாக பிரிச்சுக்கிறோம். 15 நாளாக 15 நாளாக. ஃபஸ்ட்டு 15 நாள் சேவ் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு 15 நாளும் சேவ் பண்ண போகிறோம். 30 நாளை இப்படி 15 15ஆக பிரித்து சேவ் பண்ணும் பொழுது இந்த 20 ரூபாவை 2,88,000 மாற்ற முடியும். அது எப்படின்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. 15 நாளை நம்ம 5 5 நாளாக எழுதிக்கணும். 1லேருந்து 5 நாள், 6லேருந்து 10 நாள், 11லேருந்து 15 நாளுன்னு சொல்லி நம்ம அந்த 15 நாளை கண்டினியூஸாக எழுதணும். 1லேருந்து 5, 6லேருந்து 10, 11லேருந்து 15. நம்ம வந்து 1லேருந்து 5, 1லேருந்து 5, 1லேருந்து 5ன்னு எழுதுனா நம்மளால் வந்து இந்த 2,88,000 சேவ் பண்ண முடியாது. நம்ம அந்த நாட்களை எழுதி நம்ம அந்த நாட்களுக்கான அமௌண்ட்டை கண்டினியூஸாக வச்சா மட்டும்தான் 20 ரூபாவை நம்மளால் 2,88,000 மாற்ற முடியும். ஃபஸ்ட்டு இது மாதிரி வந்து ஒரு டேப்லெட் காலம் போட்டுக்கிட்டு நம்ம வந்து எங்கே நம்ம சேவ் பண்ண போகிறோம், பாக்ஸ்லையா அல்லது வந்து பவுச்லையா அப்படின்னு சொல்லி பார்த்து அந்த பவுச்சில் நம்ம வச்சுக்கிட்டோம்னா ஒவ்வொரு நாளும் நம்ம எவ்வளோ அமௌண்ட் எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்து அந்த அமௌண்ட்டை எடுத்து வைப்பீங்க. இப்போ வந்து நம்ம 30 நாளை 15 நாள் 15 நாளாக பிரித்து இந்த 15 நாளுக்கு நம்ம அமௌண்ட்டை சேவ் பண்ண போகிறோம் 20 ரூபாவை. இந்த 15 நாளும் எப்படி எடுத்து வைக்கலான்னு பார்க்கலாம். 20 ரூபாவை நம்ம இது மாதிரி எடுத்து வைக்கணும். ஃபஸ்ட்டு நாள் 20, ரெண்டாவது நாள் 40, மூணாவது நாள் 60, நாலாவது நாள் 80, ஐந்தாவது நாள் வந்து 100, ஆறாவது நாள் 120, ஏழாவது நாள் 140, எட்டாவது நாள் 160, ஒன்பதாவது நாள் 180, பத்தாவது நாள் 200, பதினோராவது நாள் 220, பன்னிரெண்டாவது நாள் 240, பதிமூணாவது நாள் 260, பதினாலாவது நாள் 280, பதினஞ்சாவது நாள் 300ன்னு எடுத்து வைக்கணும். ஒவ்வொரு நாளோடவும் நம்ம 20 ரூபாவை மல்டிபிள் பண்ணி இது மாதிரி நம்ம எடுத்து வைக்கணும். இது மாதிரி நம்ம ஒவ்வொரு நாளையும் இது மாதிரி நம்ம ஒவ்வொரு நாளும் 20 ரூபாவை நம்ம எடுத்து வச்சா 15 நாளில் நம்ம ஒரு பெரிய அமௌண்ட்டை சேவ் பண்ணியிருப்போம். எவ்வளோ சேவ் பண்ணியிருப்போம்னா 2400 ரூபாய் 15 நாளில் நம்ம சேவ் பண்ணியிருப்போம். தினச்சம்பளம் வாங்குறவங்க இருப்பாங்க, வார சம்பளம் வாங்குறவங்க, அல்லது வந்து பார்த்திங்கன்னா மாத சம்பளமே குறைவாக வாங்குறவங்களும் இருப்பாங்க. அது மாதிரி இருக்கும் பொழுது தினச்சம்பளம் வாங்குறவங்க தினம் தினம் வாங்குகிற அமௌண்ட்லேருந்து நம்ம இது மாதிரி 20 ரூபாவை ஒவ்வொரு நாளும் எடுத்து வைக்கலாம். வார சம்பளம் வாங்குறவங்க 5 நாளைக்கு எவ்வளோ அமௌண்ட்டு வரும்னு பார்த்து அந்த அமௌண்ட்டை நம்ம எடுத்து வச்சா 15 நாள்லேயே நம்மளால் 2400 ரூபாய் சேவ் பண்ண முடியும். நம்ம 15 நாளில் 2400 ரூபான்னா இன்னும் ஒரு 15 நாள் நம்ம சேவ் பண்ணால் 2400 இன்ட்டு 2 ஒரு மாதம் 30 நாளில் நம்மளால் 4800 ரூபாய் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். நம்ம வந்து சேவ் பண்ணுற அமௌண்ட்டை உண்டியல்லையோ அல்லது பவுச்சிலையோ வச்சுருந்தா அந்த அமௌண்ட் அப்படியே தான் இருக்கும். நம்ம சேவ் பண்ணுற அமௌண்ட்டை பேங்க்கில் அல்லது போஸ்ட் ஆஃபீஸில் நம்ம மாதம் மாதம் போட்டு வரலாம். அல்லது 15 நாளைக்கு ஒரு முறை போட்டு வரும் பொழுது நம்ம சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுன்னா 3% வந்து இன்ட்ரெஸ்ட்டு கொடுப்பாங்க. எப்போவுமே வந்து நம்ம உண்டியல்லையே பழைய காலம்படி சேவ் பண்ணிக்கிட்டே இருந்தால் நம்ம போட்ட அமௌண்ட்டு அப்படியே தான் இருக்கும், அதில் ஒரு மாற்றமும் இருக்காது. நம்ம இது மாதிரி போஸ்ட் ஆஃபீஸு பேங்க்கில் நம்ம வந்து வாரமான அல்லது வந்து 15 நாளுக்கு ஒரு முறை நம்ம போட்டு வந்தால் அதுக்கான இன்ட்ரெஸ்ட்டும் ஆட் ஆகி நம்மளுக்கு வந்து கொஞ்சம் பெரிய அமௌண்ட்டாக மாற்ற முடியும். இப்போ 30 நாள் சேவிங்ஸ் வந்து 4800. நம்ம ஒவ்வொரு மாதமும் 4800 ரூபாவை சேவ் பண்ணுறோம் அப்படின்னா 4800 ரூபாவை 12 மாதம், அதாவது வந்து ஒரு வருடம் சேவ் பண்ணால் நம்ம எவ்வளோ சேவ் பண்ணியிருப்போம்னா 57,600 ரூபாய் சேவ் பண்ணியிருப்போம். இதே வந்து இந்த 4800 ரூபாவோட ஒரு 200 ரூபாய் நீங்கள் வந்து ஒரு சின்ன சின்ன சேவிங்ஸ் பண்ணி அல்லது வந்து மீதி ஆகிற அமௌண்ட்டை எடுத்து வச்சுருந்து ஒரு 200 ரூபாய் ஆட் பண்ணிங்கன்னா உங்களால் வந்து ஒரு வருடத்துக்கு 60,000, அதாவது 5,000 ரூபாய் 5,000 ரூபாய் மாதம் நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் அல்லது பேங்க்கில் போட்டு வந்தீங்கன்னா 60,000 ரூபாய் வந்து நீங்கள் சேவ் பண்ணியிருப்பீங்க. இன்ட்ரெஸ்ட்டுன்னு ஆட் பண்ணும் பொழுது பார்த்திங்கன்னா பேங்க்லலாம் ஒரு 3% சேவிங்ஸ் இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க. எப்போவுமே வந்து சேவிங்ஸை வீட்லேயே நம்ம பழைய காலப்படி சேவ் பண்ணாத பேங்க்கில் போஸ்ட் ஆஃபீஸில் சேவ் பண்ண பழகிக்குங்க. அப்போ தான் வந்து நம்ம அமௌண்ட்டை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ண முடியும். வீட்டிலே வச்சுருந்தா நம்ம 10,000 வச்சுருந்தா 10,000 ரூபாய் தான் இருக்கும். இதே வந்து நம்ம பேங்க்கில் போஸ்ட் ஆஃபீஸில் வச்சுருந்தோம்னா 10,100 ரூபா 10,200 ரூபான்னு சொல்லி நம்ம அமௌண்ட்டுக்கு இன்ட்ரெஸ்ட்டு கொடுப்பாங்க. அதனால் முடிஞ்ச வரை நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸ் இல்லை பேங்க்கில் நீங்கள் போட பழகிக்குங்க. இப்போ வந்து நம்ம ஒரு வருட சேவிங்ஸு 57,600 ரூபான்னா 5 வருஷம் நம்ம வந்து ஒவ்வொரு வருஷமும் நம்ம 57,600 ரூபாய் சேவ் பண்ணுறீங்கன்னா 5 வருஷம் நம்ம சேவ் பண்ணால் 2,88,000 வரை நம்மளால் சேவ் பண்ண முடியும். மாதமானால் வந்து நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் சேவ் பண்ணுற அமௌண்ட்டை ஃபஸ்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் உங்கள் தேவைகளை நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டா கண்டிப்பாக எல்லாராலையும் சேவ் பண்ண முடியும். அல்லது 15 நாளைக்கு ஒரு முறையாவது நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் போட்டு வாங்க, அல்லது பேங்க்கில் போட்டுக்கிட்டு வாங்க. உங்களால் வந்து 2,88,000 வரை இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் நம்ம அமௌண்ட்டு மட்டும் இருக்கும். இதே வந்து 5 வருஷத்துக்கு போஸ்ட் ஆஃபீஸில் இன்ட்ரெஸ்ட்டு போட்டாங்கன்னா நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் அமௌண்ட்டு வரும். பர்டிகுலராக எவ்வளோ வரும்னு தெரியல எனக்கு. ஆனால் வந்து நம்மளுக்கு இந்த 2,88,000 விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு கிடைக்கும். இது மாதிரி நம்ம சேவ் பண்ணுற அமௌண்ட்டு 5 வருஷத்துக்கு ஒரு தடவை எடுத்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எதனா ஃப்ளாட் வாங்குறது அல்லது வந்து ஜுவல்ஸ் எடுக்கிறது கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதே வந்து மாதமானால் கூட நீங்கள் 4,800 ரூபாய் சேவ் பண்ணுறீங்க, அதோடு ஒரு 200 ரூபாய் ஆட் பண்ணி 5,000 ரூபாய் ரவுண்டப் பண்ணி நீங்கள் ஜுவல்லரி ஷாப்பில் கூட ஜுவல்ஸு வாங்குறதுக்கு நீங்கள் மாதமானால் கட்டிக்கிட்டு வரலாம். அல்லது வந்து பேங்க்கில் நீங்கள் வந்து ஆர்டியாக கூட மாதம் மாதம் போட்டு வந்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை 60,000, 5 வருஷமாக நீங்கள் கண்டினியூ பண்ணிங்கன்னா உங்களால் வந்து 3 லட்ச ரூபாய் வரையும் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். நம்ம வந்து ஃபஸ்ட்டு சேவிங்ஸை எடுத்து வச்சுட்டு மற்ற அமௌண்ட்டுக்கு நம்ம எக்ஸ்பென்சஸை பார்த்தா கண்டிப்பாக சேவ் பண்ண முடியும். நம்ம எல்லா தேவையும் நிறைவேற்றிக்கிட்டு சேவ் பண்ணணுன்னா கண்டிப்பாக சேவ் பண்ண முடியாது. நம்மளுக்கு தேவை இருந்தாலும் அதை வந்து நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணால் மட்டும்தான் நம்ம குறைவான வருமானம் வாங்குறவங்களால ஈஸியாக சேவ் பண்ண முடியும். நீங்கள் இந்த 20 ரூபாவை இந்த மெத்தடில் சேவ் பண்ணி பாருங்கள். உங்களால் வந்து 30 நாள் சேவ் பண்ண முடியலனாலும் 15 நாளாவது சேவ் பண்ண முடியும். 2,400 ரூபாய் மாதமானா சேவ் பண்ண முடியும். இந்த சேவிங்ஸ் வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.